ஏற்றத்தாழ்வே பார்க்க மாட்டார். ஏழைங்களன்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. நிறைய அற்புதங்களை செய்கிறவர், தேடி வந்து அற்புதம் செய்வார் நம்மளை, இல்லையா? நம்மளை தேடி வந்து அற்புதம் செய்வார். அதனால இன்னைக்கு நான் சர்ச்சைக்கு போகும்போது எங்களுடைய ஊழியக்காரர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்திலிருந்து ஒரு வசனம் தான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன், சொல்ல போறேன். நீங்க என்ன பண்ணுங்க, திருப்பி அதை சொல்லுங்க. அதை திருப்பி சொல்லும் போது மூணு பேருக்கு மட்டும்தான், இத்தனை பேர் இருக்கீங்க, அதுல யார் ஆண்டவருக்கு பிரியமா நீங்க அந்த வார்த்தையை சொல்றீங்களோ அவங்களுக்கு மூணு கிஃப்ட் இருக்கு. என்ன சொல்லாமா? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் அப்படின்ற இதான் வசனம். இது மட்டும் தான் சொல்ல போறோம். அது வந்து லூக்கா பத்தொன்பதுல பத்துல இருக்கு. சொல்லாமா? இப்போ இழந்து போனதை தேடவும்
எழுந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார்.
ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். லூக்கா பத்தொன்பது பத்து.
லூக்கா பத்தொன்பது பத்து.
இழந்து போனதை தேடவும்
எழுந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே.
ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன்.